யாருடைய கல்வெட்டில் சேர சோழ பாண்டியர் பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன? அசோகர் கல்வெட்டு. ஆரம்பகால பல்லவ பல்லவ அரசர்களின் செப்பு பட்டயங்கள் எம்மொழியில் வெளியிடப்பட்டன? பிராகிருதம். மகாபாரத காலத்தில் அரசனான பாண்டு என்கின்ற பெயரில் இருந்துதான் பாண்டியர் என்ற பெயர் வந்தது என்று விளக்கம் கூறும் கல்வெட்டு எது? வாரூசி கல்வெட்டு. டிப்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? சிற்றீகை. தொல்காப்பிய ஏட்டுச்சுவடியில் கூட அங்ஙனம் என்னும் சொல் எவ்வாறு எழுதப்பட்டுள்ளது? இங்ஙனம். மொழிக்கு இடையில் சில இடங்களில் எவை மறையலாம் என்று தொல்காப்பியரே குறிப்பிடுகிறார்? உகரம். எவ்வகை துணை வினைகள் திருக்குறள், பரிபாடல், கலித்தொகை, சிலப்பதிகாரம் முதலிய நூல்களில் நன்கு இடம் பெற்றுள்ளன? இடு, விடு. சிலப்பதிகாரம், மணிமேகலை இவை இரண்டும் தெ. பொ. மீ. அவர்கள் எக்கால இலக்கியம் என்கிறார்? சங்ககால இலக்கியம். தென் பாண்டி நாடு என்பது தற்போது எந்த பகுதியை குறிக்கும்? திருநெல்வேலி மாவட்டத்தின் தென் பகுதியை குறிக்கும். கூடினார் பால் நிழலாய் கூடார் பால் வேயாதாய் காவலன் வெண்குடை போல் காட்டிற்றே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் எது? சிலப்பதிகாரம். மகாத்மாவும் மதுவிலக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ம. பொ. சிவஞானம். சுயரூபம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? கு. அழகிரிசாமி. விடிவெள்ளி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? நா. பிச்சமூர்த்தி. மகாபாரதத்தில் அர்ஜுனன் நெருப்பில் விழும் பொழுது காட்சியை பார்ப்பதற்கு யார் யாரை அழைத்தார்? ஜெயத்ரதன் துரியோதனனை அழைத்தார். மாசுபடினும் மணிதன் சீர் குன்றாதாம் பூசு கொளினும் இரும்பின்கண் மாசு ஒட்டும் பாசத்துள் இட்டு விளக்கினும் கீழ்தன் மாசுடைமை காட்டி விடும் நாண் என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இது எத்தனையாவது பாடல்? நான்மணிக்கடிகையில் நூறாவது பாடல். நாகதேவி என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? சாண்டில்யன். முட்டாளின் மூன்று தலைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஊன்பொதி பசுங்குடையார். ம. பொ. சி அவர்களுக்கு சிவஞானி என்ற பெயரிட்டவர் யார்? சரபையர் என்ற முதியவர். சாவி, சுமார் இவை எம்மொழிச் சொற்கள்? சாவின்றது போர்ச்சுகீசிய சொல், சுமார் அப்படின்றது பாரசீக சொல். நம்மை விட வலிமை குறைந்தவரிடத்தில் போர் செய்தல் கூடாது என்று கூறியவர் யார்? ஆவூர் மூலங்கிழார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று பாராட்டியவர் யார்? ஔவையார்.